இருங்கடா இருங்கடா, ஏன்டா
கிட்ட கடிச்சாதான் போனா வழி இல்ல.
அட போங்கடா.
சார கொஞ்சம் தெரிய விடலாம், மைக்கு கீழே
ஆ ஓகே.
மைக் எப்படி தெரியும் அப்படிங்கிறதே கஷ்டம். இங்க வந்து மைக் தெரியலனா
மூஞ்சி மூஞ்சி ஃபேஸ் தெரியட்டும்.
கீழே இருக்குங்கண்ணா, கீழே இருக்குங்கண்ணா, கீழே இருக்குண்ணா, ஒரு ரெண்டு நிமிஷம் கீழே இருக்குங்கண்ணா, கீழே இருக்குங்கண்ணா.
கீழே இருக்கு, கீழே இருக்கு, கீழே இருக்கு. மாலை முரசு கொஞ்சம் கீழே இருக்குங்க.
கீழே இருக்கு, கீழே இருக்கு, ஜெயகேஷ்.
மாலை முரசு கீழே இருக்கு. அவங்க
அண்ணா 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 மேலே தூக்க, கீழே இருக்குங்கண்ணா, கீழே இருக்குண்ணா, கரெக்டாக கேட்கும்.
கீழே இருக்கு, கீழே இருக்கு, கீழே இருக்கு. ஏய் டவுன் பண்ணுங்கப்பா.
மைக்கு கொஞ்சம் இறக்கி தான் வைக்கலாங்க.
அடா இறக்கி வைங்கப்பா.
வாங்க வாங்க வாங்க
அவர் சுத்தமா தெரியவே இல்லை, கொஞ்சம் இறக்கி வைங்க.
அண்ணா, இப்படி வாங்கண்ணா.
மைக் டவுன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க.
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
ஆரம்பிக்கலாம்.
Down down mic down. கீழே இறக்கியாச்சு, கீழே இறக்குங்க. நியூஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறக்கு. நான் ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
என்னுடைய என்னுடைய
நான் மைக் டவுன் பண்ணுங்க கொஞ்சம்.
என்னுடைய சவுக்கு மீடியா ஊடகத்தில் நான் தொடர்ந்து சில ஆண்டுகளாக தமிழக அரசில் நடைபெறும் ஊழல்கள் மற்றும் அரசு நிர்வாகத்தில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து நான் தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டு கொண்டு வந்திருந்தேன். இந்த அடிப்படையில் தான் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கியதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் எஸ்சி எஸ்டி பிரிவைச் சேர்ந்த உறுப்பினர்கள்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் பினாமிகளாக செயல்பட்டு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த இந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு வாகனம் வழங்கும் திட்டத்தையே உருவாக்கியவர். இதன் மூலம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பயனளிக்கிறார் பயனடைகிறார். அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தொடர்ந்து இதன் மூலம் வருமானம் வரும்.
ஏத்திட்டு மேல மேல ஏத்திட்டு தான் போகணும் பாருங்க.
தமிழக அரசே இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்க முடியும். மாறாக தமிழக அரசு ஒரு தனியார் நிறுவனத்தின் மூலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது. இதனால் சுத்திகரிப்பு தொழிலாளிகள் பயனடைய மாட்டார்கள் மாட்டார்கள் மாறாக செல்வ பெருந்தகை தான் பயனடைவார். சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் இதன் மூலம் இந்த திட்டத்தின் மூலம் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று நான் இரண்டு மூன்று வீடியோக்கள் செய்திருந்தேன். முதல் வீடியோ வெளியிட்ட பிறகு சென்னை மாநகர காவல்துறையில் என் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு என்னவென்றால், சுத்திகரிப்பு தொழிலாளிகளை நான் அவமரியாதையாக பேசி அதன் மூலம் கலவரத்தை தூண்டிவிட்டேன் என்று ஒரு வழக்கு பதிவு செய்தனர். அந்த வழக்கில் என்னை கைது செய்து சென்னை பதினோராவது நீதித்துறை நடுவரின் முன்பு எடுத்து சென்ற போது நீதித்துறை நடுவர் அவர்கள் இந்த வீடியோவில் சுத்திகரிப்பு தொழிலாளிகளை இழிவாக பேசிய ஒரே ஒரு வரியை காட்டுங்கள், இதில் இவர் சுத்திகரிப்பு தொழிலாளியை எந்த வகையிலும் இழிவு செய்யவில்லை, இரு பிரிவினரிடையே வன்முறையை தூண்டவில்லை என்று கோரி அந்த காவல்துறையின் ரிமாண்ட் கோரிக்கையை நிராகரித்தார். அதன் பிறகு எனக்கு இந்த ஊழல் தொடர்பாக கூடுதலாக சில தகவல்கள் கிடைத்தன. அந்த கூடுதல் தகவல்கள் என்னவென்றால், இந்த நூ நூற்றி முப்பது பேர், மொத்தம் இருநூத்தி முப்பது பேர் இந்த திட்டத்தில் பயனடைந்திருக்கிறார்கள். இதில் நூற்றி முப்பது பேர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்தவர்கள், அதில் எஸ்சி எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள். அவர்களில் பலர் வழக்கறிஞர்கள், பலர் நல்ல தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள், பணம் படைத்தவர்கள். சுத்திகரிப்பு தொழிலாளிகள் என்ற பெயரில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்காக கொடுக்கக்கூடிய மானியத்தை செல்வ பெருந்தகை கொள்ளையடித்திருக்கிறார் என்று கூடுதல் விவரங்கள் எல்லாம் நான் பதிவு செய்தேன். இப்படி பதிவு செய்த பிறகு எனக்கு தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து செல்வ பெருந்தகை உங்கள் மீது கோபமாக இருக்கிறார் என்றெல்லாம் எனக்கு மிரட்டல்கள் வந்தன. முதல் வழக்கு என் மீது இந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளை நான் அவதூறாக பேசிவிட்டேன் என்ற முதல் வழக்கு என் மீது பதிவு செய்யப்பட்டதே திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சென்னை மாநகர காவல் ஆணையாளர் திரு அருண் அவர்களை கேட்டுக்கொண்டதற்கு இணங்கதான். நான் ஒரு நீதிமன்றத்தின் நீதிமன்றம் பிறப்பித்த நான் நான் பெயிலபிள் வாரண்டின் அடிப்படையில் நான் மதுரை சிறையில் இருந்தபோது சென்னை மாநகர சைபர் கிரி கிரைம் பிரிவை சேர்ந்த ஆய்வாளர்கள் நான்கு முறை அல்லது ஐந்து முறை விமானத்தில் மதுரைக்கு பயணம் செய்து காலையில் ஒரு முறை கைது, மாலையில் ஒரு முறை கைது என்ன என்று என்னை கைது செய்தனர். அந்த ஆய்வாளர்கள் பயணம் செய்ததற்கான விமான டிக்கெட்டுகளை வாங்கி தந்ததே செல்வ பெருந்தகை தான் என்று எனக்கு பின்னாளில் தகவல் தெரிந்தது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் செல்வ பெருந்தகை அவர்களின் தொடர்பை நேரடியாக அறிந்தவர் அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான திரு திருவேங்கடம். திருவேங்கடம் எங்கே இந்த விஷயத்தை வெளியே சொல்லிவிடப் போகிறாரோ என்பதற்காக செல்வ பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் திருவேங்கடத்தை கமிஷனர் அருண் பொறுப்பேற்று மூன்று நாட்களில் என்கவுண்டர் செய்தார். இப்போதும் செல்வ பெருந்தகையை காப்பாற்றுவதற்காகத்தான் என் மீது அந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளை அவதூறாக பேசினேன் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்று காலை என் வீட்டில் நடந்த இந்த தாக்குதலின் பின்னணியில் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார், சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் அவர்களும் இருக்கிறார். என் வீட்டில் நடந்த தாக்குதலுக்கு சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் எப்படி பொறுப்பாக முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். நான் இந்த புதிய வீட்டுக்கு குடி போய் மூன்று மாதங்கள் தான் ஆகிறது. இந்த வீட்டின் முகவரியை நான் எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை. அப்படி இருக்கையில் நன்றாக திட்டமிட்டு என்னுடைய புகைப்படங்களை ஒரு அட்டையாக பதிவு செய்து, அது பதாகைகளாக க வண்ண வண்ணத்தில் பதாகைகளாக தயார் செய்து இரண்டு பஸ்களில் சுத்திகரிப்பு தொழிலாளிகளை அழைத்து வந்து என் வீடு இந்த இடத்தில் இந்த சந்தில் தான் இருக்கிறது என்ற தகவலை காவல்துறையை தவிர்த்து வேறு யாரும் அவர்களுக்கு கொடுத்திருக்க முடியாது.
மேலும் என் வீட்டில் இன்று காலை பத்து மணிக்கு தாக்குதல் நடப்பதற்கு முன்பாக வாணிஸ்ரீ விஜயகுமார் என்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் செல்வ பெருந்தகையின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் சுத்திகரிப்பு தொழிலாளிகள் என்று அழைக்கப்படுவோரை அழைத்து கொண்டு சென்னை மாநகர சாலைகளிலே ஊர்வலமாக செல்கிறார். ஊர்வலமாக வந்த பிறகுதான் என் வீட்டின் மீது தாக்குதல் நடைபெற்றது. காவல்துறை நினைத்திருந்தால் ஒரு நிமிடத்தில் இந்த தாக்குதலை தடுத்திருக்க முடியும். சென்னை மாநகர காவல்துறைக்கென்று ஒரு தனியாக உளவு பிரிவு இருக்கிறது. அந்த உளவு பிரிவின் வேலை இது போன்ற குற்றங்கள் நடைபெறாமல் முன்கூட்டியே தடுப்பதுதான். ஒரு வழக்கறிஞர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சுத்திகரிப்பு தொழிலாளிகளை ஃப்ளோரசன்ட் கலர் போட்ட யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சென்னை வீதிகளில் ஊர்வலமாக அழைத்து வந்து வீட்டில் தாக்குதல் நடத்துறாருன்னா இது கூட தெரியாத உளவுத்துறை என்ன உளவுத்துறை என்பது எனக்கு தெரியவில்லை. இந்த காரணங்களின் அடிப்படையில் தான் சென்னை மாநகர ஆணையாளர் திரு அருண் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் தூண்டுதலின் பேரில் தான் இந்த தாக்குதல் என் மீது நடைபெற்றிருக்கிறது. மதுரவாயலில் நான் குடியிருந்த வீடு கடந்த மே மாதம் காவல்துறையால் சீல் வைக்கப்பட்டு குடியிருக்க வீடு இல்லாமல் நான் சில மாதங்கள் ஹோட்டலில் தங்கியிருந்தேன். இப்போது மூன்று மாதங்களாகத்தான் கீழ்ப்பாக்கத்தில் இப்போது வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறேன். இப்போது இந்த தாக்குதல் நடந்ததன் காரணமாக வீட்டின் உரிமையாளர் என்னை வீட்டை உடனடியாக காலி செய்ய சொல்கிறார். நான் நடத்தி வரும் டி நகரில் நான் நடத்தி வரும் சவுக்கு மீடியா அலுவலகத்தின் உரிமையாளர் மிரட்டப்பட்டு சென்னை காவல்துறையால் மிரட்டப்பட்டு அந்த அலுவலகத்தை உடனடியாக காலி செய்ய சொல்கிறார்கள். காவல்துறைக்கும் தமிழக ஆட்சியாளர்களுக்கும் இந்த சவுக்கு மீடியா நடைபெறக்கூடாது என்பது மட்டும்தான் நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் இறுதிக்கட்ட தாக்குதலாக நடந்திருப்பதாக நான் கருதுகிறேன். காலையில் பத்து மணிக்கு நான் வாகனத்தில் எனது அலுவலகத்திற்கு சென்றபோது இப்போது இங்கே இந்த வீட்டில் தாக்குதல் நடத்திய கும்பல் பின்னால் துரத்தி வந்து என் வாகனத்தின் மீது கல்விட்டு எறிந்தார்கள். ஒருவேளை இந்த தாக்குதல் நடந்தபோது நான் வீட்டில் இருந்திருந்தால் நிச்சயமாக என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இதன் காரணமாக இப்போது இதுவரை நான்கு ஆண்டுகளாக என் மீது பொய் வழக்கு போட்டு என்னை நீதிமன்றத்திற்கு அலைக்கழித்து என்னை முடக்க நினைத்தார்கள். அவர்களால் அது முடியவில்லை என்றதும் இன்று என் வீட்டின் மீதும் என் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தும் அளவிற்கு துணிந்து விட்டார்கள்.